ஸோ இன்றைக்கி என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பாப்பா பிறந்த கதை தான். ஸோ என்ன பாப்பா, பையனா பொண்ணா, சிசேரியனா நார்மலா, அதுக்கப்புறம் என்ன பேர் வச்சுருக்கேன், என்னைக்கு பிறந்தாங்க, டெலிவரி ஐ மீன் பாப்பா கன்சீவ் ஆகிட்டதுக்கப்புறம் நான் கேட்ட மூணு விஷயம் என்னென்னா, ஏப்ரல் அண்ட் முக்கியமாக இன்னொன்று உங்ககிட்ட நீங்கள் ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
Chasing stars and holding you.
அவன் தூங்குற டைம் கூட என்னால் டக்குன்னு தூங்க முடியாது. அவன் தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நல்லா தூங்கிட்டானா தான் நான் தூங்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நைட் அண்ட் டே எனக்கு ஃபுல் டே ஷிஃப்ட் தான் எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு இந்த வீடியோ போடுறேன். நானும் இதை ஃபஸ்ட்டே எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சி நினச்சி டேஸ் போனது தான் மிச்சம். டைம் கிடைக்கவே இல்லை சுத்தமாக. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்க டைம் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்கல தான் சொல்லுவோம், நம்மளே ஒதுக்கி தான் எடுக்கணுன்ற மாதிரி குட்டி பாப்பா தூங்க வச்சுட்டு கடகடன்னு மேக்கப் கூட போடல, தலையை சும்மா ஏதோ ஒன்று வாரினா போதுன்னு வாரிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு வீடியோ எடுக்க வந்தாச்சு. ஸோ லைட்டும் போய்கிட்டே இருக்குது. ஸோ நான் ஃபாஸ்ட்டாக பேசி முடிச்சிடுறேன். ஸோ இன்றைக்கி என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பாப்பா பிறந்த கதை தான். ஸோ என்ன பாப்பா, பையனா பொண்ணா, சிசேரியனா நார்மலா, அதுக்கப்புறம் என்ன பேர் வச்சுருக்கேன், என்னைக்கு பிறந்தாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. முக்கியமாக வந்து தன்வீர் இர்ஃபான், அதுக்கப்புறம் தன்வீர் இர்ஃபான் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து மெயிலில் கேட்டிருந்தாங்க, ஸ்வீட்டி ஸ்வீட்டி பிளாக்ஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க அவங்க நேம் சொல்லலை, பட் ஏதோ ஒரு நேம் போட்டிருந்தாங்க, சம்திங் எனக்கு மறந்து போயிடுச்சு. இன்னொருத்தவங்க வந்து கீர்த்தி பிளாக்ஸ்னு ஒருத்தங்க அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா கீர்த்திகான்னு ஒருத்தங்க அவங்களும் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை வேறு வேறேன்னு தெரியல, ரெண்டு பேருமே கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை பற்றி கே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மெயிலெலாம் பண்ணி என்கிட்ட கேட்டவங்களுக்கு, அண்ட் வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ அதனால அவங்களுக்காகவே ஒரு தனியாக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக பேசி முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாப்பா வந்து என்னைக்கு பிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபஸ்ட் அன்னைக்கு கரெக்டாக பிறந்தாங்க. நான் வந்து கேட்ட மூணு விஷயங்க என் லைஃப்பில் டெலிவரி ஐ மீன் பாப்பா கன்சீவ் ஆகிட்டதுக்கப்புறம் நான் கேட்ட மூணு விஷயம் என்னென்னா, ஏப்ரல் டெலிவரி டேட் கொடுத்து வந்தோடனே ஃபஸ்ட் அன்னைக்கு பிறக்க வேணாம், மற்ற டைம் என்னைக்கு வேணாலும் பிறக்கட்டும். ஏன்னா ஏப்ரல் ஃபஸ்ட் அன்னைக்குன்னா அவன் ஸ்கூல் போகும்போது வந்து ஏப்ரல் ஃபூல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அந்த ஃபஸ்ட் அன்றைக்கி வேண்டாம்னு நினச்சேன். பட் கடைசியாக பார்த்தா கடவுள் வந்து அந்த டேட்டில் தான் உனக்கு வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஏப்ரல் ஃபஸ்ட் அன்றைக்கி பாப்பா பிறந்தாங்க. ஸோ நார்மலாக சிசேரியனான்னு பார்த்தீங்கன்னா சிசேரியன் தாங்க. நார்மல் வேணும்னு நினச்சேன். பட் அதுவும் சிசேரியன் தான் பண்ணிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் பிபி ஹையாக இருந்தனால டவுன் ஆகலை பிபி. அதுவும் நான் கண்ட்ரோல்டாக தான் இருந்தேன். இவங்க வந்து திடீர் திடீர்னு சிசேரியன் சொல்லிட்டு அந்த ஞாபகப்படுத்தினோடனே என்னவோ தெரியல, எனக்கு பிபி ஹைலேருந்து குறையவே மாட்டேன்ருச்சு. ஸோ அவங்க வந்து இல்லை கண்டிப்பாக நார்மல் பண்ண முடியாது, சிசேரியன் தான் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க பிடிவாதமாக நின்ட்டாங்க. நான் வெயிட் பண்ணினாலும் நான் பார்க்குறேன்னு, ஏன்னா ஃபிஃப்த்து தான் டேட்டு கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்க ஃபஸ்ட் அன்றைக்கே வந்து சிசேரியன் பண்ணிடணும்னு சொல்லி பண்ணி எடுத்துட்டாங்க. சரி ஓகே, அது ஒன்றா. மூணாவது பொண்ணு வேணும்னு கேட்டு ரொம்ப ஆசைப்பட்டுருந்தேன். பொண்ணு தான் பிறக்கணும்னு ஆசைப்பட்டேங்க. பொண்ணு பிறக்கணும்னு ஆசைன்னு இல்லை, பொண்ணு தான் பிறக்கணும்னு ஆசை, அந்த மாதிரி இருந்தேன். பட் இப்போது அந்த பையன் தான் பிறந்திருக்காங்க. ஜானுக்கு தம்பி பாப்பா தான் வரணுன்ட்டு இருந்திருக்கு. ஸோ அதனால் பையன் தாங்க. பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சுருக்கேன்னு நான் கடைசியாக வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த மூணு விஷயத்துமே நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அண்ட் முக்கியமாக இன்னொன்று, உங்ககிட்ட நீங்கள் ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனசு எப்பவுமே கூலாக வச்சுக்க சொல்லுங்கள். ரொம்ப டென்ஷன்லாம் ஆக வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து அவங்க டென்ஷன் ஆகிறதுனாலும் சரி, அவங்க ஃபேமிலி பிரச்சனைகளை பற்றி அதிகமாக யோசிக்கிறதுனாலும் சரி, மேபி எனக்கு அதனால தான் வந்து பிபி ஏறிச்சா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஏன்னா நான் நார்மலாக எப்போ போல தான் இருந்தேன். பட் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது, அவ்வளோதான். ஒன் டுவெண்ட்டி பை எயிட்டி தான் எனக்கு எப்பவுமே ரெகுலராகவே இருந்தது. அந்த எயிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் ஏறிடுச்சு. பட் அதே நேரத்தில் திடீர்னு சிசேரியன் பண்ணணும் அப்படின்ற பேச்சு அடிபட்டுச்சுனாலே அடுத்த அடுத்த டைம் எனக்கு போய் பிபி செக் பண்ணால் ஒன் ஃபார்ட்டி அப்படிலாம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரியும் எனக்கு இருந்தது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, இல்லை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா மனசு எப்பவுமே ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க. முக்கியமாக அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் நிறைய ஒர்க் பண்ணேங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் அந்த டைம் ரொம்ப வந்து இது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் அதுலேயே வந்து நிறைய ப்ரெஷர் எனக்கு ஜாஸ்தியாச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் நார்மலாக மனசை ஸ்ட்ரெயின் இல்லாமல் ஸ்டார்டிங் வந்து எண்டு வரைக்கும் டெலிவரி வரைக்குமே நீங்கள் வந்து மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருந்தது. நான் கன்ஃபார்மாக நார்மல் டெலிவரி தான் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல எனக்கு வந்து சிசேரியன் சொல்லிட்டு ஆப்பு வச்சுட்டாங்க. சரி it's okay, எப்படியோ பாப்பா நல்லபடியாக வந்தால் நல்லா அது போதும். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இருக்காங்க. அண்ட் பிறந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. டூ பாயிண்ட் சிக்ஸ் இருந்தாங்க. பட் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிறந்து மூணு நாளில் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்புறம் டூ டூக்கு வந்துருச்சு. டாக்டர் சொல்லிட்டாங்க இதுக்கு மேலே கம்மியாயிடுச்சுன்னா நாங்கள் ஹை கிரவுண்ட்க்கு அனுப்பிடுவோம் அப்படி இப்படின்னா பயப்படுத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் ஆக ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் நல்ல ஃபுட் சாப்பிடுங்க. பிபி வந்து முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் நல்லா பண்ணுங்கள். மாத்திரை முக்கியமாக ரெகுலராக எடுத்துக்கோங்க. நான் மாத்திரை சரியாக எடுக்காமல் விட்டுருந்தேன். ஸோ பிபி அதனால கூட எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் மாத்திரைகள்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜோயல் எபினேசர் அப்படின்னு வச்சுருக்கோம். ஜோயல் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜானோட பேர்லேயும் இமான்வேல் அப்படிங்கிற நேம்லையும் ஜான் இமான்வேல்ல ஸோ ஜேஓஇஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஜோயல் வைக்கணும்னு இருந்தோம். ஸோ ஜோயல் அவன் பேர் இமான்வேல் ஈல ஆரம்பிக்கிறனால எபினேசர் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வச்சுப்போம். இதாங்க பாப்பாவோட பேர். ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னை பற்றி நிறைய பேர் வி விசாரிச்சிங்க. அண்ட் பாப்பா நலமுடன் இருக்க வாழ்த்துக்கள் நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இன்னும் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போடணும்னு நினச்சிருக்கேன். பட் என்னால் வந்து எந்த அளவுக்கு போட முடியும்னு தெரியல. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் வீடியோ போடணும். இனிமேல் குக்கிங் வீடியோஸ் மோஸ்ட்டாக போடணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா குட்டி பாப்பா வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப பால் கக்கிட்டே இருக்காங்க ஒரு மாதமாக. ஸோ அவனை வந்து பால் கொடுத்து தூங்க வச்சா கூட வேண்டியதாக இருக்குது. எங்கள் பால் ஏதாவது கக்கிட்டு இருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் இருக்கிற மாதிரியே இருக்குது. அவன் தூங்குற டைம் கூட என்னால் டக்குன்னு தூங்க முடியாது. அவன் தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நல்லா தூங்கிட்டானா தான் நான் தூங்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நைட் அண்ட் டே எனக்கு ஃபுல் டே ஷிஃப்ட் தான். எனக்கு எல்லாம் நைட் ஷிஃப்ட்னு சொல்லுவோம், இப்போ எனக்கு ஃபுல் டே ஷிஃப்ட் ஆயிடுச்சு தான் அவன் பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாதிரி. ஸோ அதனால் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல, வீடியோஸை போ எடிட் பண்ணவும் முடியல. அந்த அளவுக்கு தான் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணிட்டு போடுற மாதிரி வீடியோஸ் இருக்குது. இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு. இந்த மாதிரி தான் ஃபாஸ்ட்டாக பேசி எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவன் எந்திரிச்சிட்டான்னா கஷ்டம் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் தொடர்ந்து எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஜானுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பிள்ளை அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ அவனுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எங்கள் ஃபேமிலிக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குங்க நம்ம ஊரில். ஸோ அதனால் இன்றைக்கி எடுத்துடணும், இந்த மதர்ஸ் டேக்கு ஒரு வீடியோ போடணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ மதர்ஸ் டே அதுமா ரெண்டு பாப்பாவுக்கு அம்மாவாட்டம் இருந்து இன்றைக்கி நான் பேசுகிறேன். ஆனால் இந்த நேரத்தில் எங்கள் அம்மா இல்லை என் கூட. ஸோ அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் ஒன்று போட்டிருந்தேன், தாய் இல்லாத எனக்கு இரண்டு தாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி ஃபோ ஃபோட்டோவும் எங்கள் அக்கா ஃபோட்டோவையும் போட்டிருந்தேன். ஸோ எங்கள் அக்காவுக்கும் அன்னிக்கும் இந்த வீடியோ மூலயமா ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லிக்கிறேன். அண்ட் உங்களுக்கும் இதை பார்த்துட்டு இருக்க தாய்மார்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மதர்ஸ் டே. ஸோ எல்லாருமே தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.